ஏன் விளக்கேற்றணும் தெரிஞ்சு பண்ணாதான் சக்சஸ் ஆகும். வீட்டின் வெளியே ஒரு கல்லை வைத்து அதுக்கு பொட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த கல் மேலே சூரத்தங்காய் உடைக்கும். மிகப்பெரிய தவறு மேடம். கிடையாது சார். உங்களுக்கு ஐயப்பனுடைய ஹிஸ்ட்ரி தெரியல சார், நீங்கள் சொல்கிறது தப்பு சார், நீங்கள் பேசுறது தப்பு சார். நிறைய பேர் கொந்தளிப்பீங்க, அவசரப்படாதீங்க, முதல்ல முழுசாக பாருங்க. அது சாக்ஷாத் காவல் தெய்வம். ரெண்டாவது, என்னதான் வேலை டைட்டாக இருந்தாலும் இது ரொம்ப முக்கியமான விஷயம், இம்பார்ட்டண்ட்டான விஷயம், நான் பண்ணியிருக்கணும். அது எப்படி தப்பாகும் கல்லில் அடித்தா? அப்போ வருஷம் வருஷம் அடிச்சிங்கிறாங்க, அவங்கள தப்பா? இது வந்துட்டார் பெருசாக சொல்கிறதுக்குன்னு ஒருத்தவங்க இருப்பீங்களே, உங்களுக்கு மட்டும்தான் ரிஸ்க்கு.
சக்தியாவும் சாந்தமாவும் இருக்கிற தெய்வம் வந்து ஐயப்பன். இன்னைக்கு நம்ம ஐயப்பனை பத்தி நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக நம்ம கூட பிஎம்கே வாஸ்து அகாடமி நிறுவனர் திரு சம்பத் சுப்பிரமணிய சார் இருக்காங்க. சார் சுவாமி சார்.
வணக்கம் மேடம். சுவாமியே சரணம் ஐயப்பா.
சார், ஐயப்பன் பத்தி நிறைய பேரு நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க, நிறைய கோயில்கள் பத்தியும் பேசிட்டு இருக்காங்க. ஆஹ் ஐயப்பன் பத்தி சுவாரஸ்யமா இல்லாம பக்தியோட பாக்குறவங்களுக்கு ஐயப்பனோட விஷயங்களை தெரியாத ஒரு ரகசியம் ஏதாச்சும் இருந்தா எங்களுக்கு சொல்லுங்க சார்.
அதாவது மேடம், இப்போ ஒரு மீன், எத்தனை மீன் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன். சங்கரா மீன் எனக்கு தெரியும், எனக்கு வந்து காரப்பொடி மீன் தெரியும், எனக்கு வந்து வஞ்சர மீன் தெரியும்னுவான். அதனால் என்ன ஐயப்பனை பற்றி கேட்டால் மீனை பற்றி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. சம்பத் சுப்பிரமணியம் ஆகிய எனக்கு ஒரு குணம் உண்டு. என்னன்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் புரியணும், புரியுதுங்களா? அப்படி தான் நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசணும் பொது சபையில். சார் எனக்கு சங்கரா மீன் தெரியும், வஞ்சர மீன் தெரியும், காரப்பொடி மீன் தெரியும் சார், அதனால கடலில் இந்த மூணு மீன் மட்டும்தான் இருக்குதுன்னு சொன்னால் அதை ஏற்றுக்க முடியுமா? நீ அதை மட்டும்தான் சாப்பிட்டுக்கிற. மீனவர்களுக்கே தெரியாத மீன் கூட கடல்ல இருக்க வாய்ப்பு உண்டு. அவர்களுக்கே சில சில புது புது மீன்லாம் வரும்போது அதை பார்த்து இது ரேராக கிடைக்கிற மீனுன்னு வீடியோலாம் போடுறாங்க. அப்போது ஒரு கடலிலே பலாயிரக்கணக்கு லட்சக்கணக்கான உயிரினங்கள் வாழுற மாதிரி அதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சது ஒரு பகுதி மட்டும்தான். ஒரு ஒரு நம்ம எதை பார்த்துருக்கோமோ அது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். அது மாதிரி தான் ஆன்மீகத்திலும் இறை சார்ந்த விஷயத்திலும் நாம் யாரை பின்பற்றுகின்றோமோ, யாரை வழிபடுகின்றோமோ அவர் ரீதியாக இருக்கக்கூடிய சில மூல நூல்களிலும் அவர்களை வழிபடக்கூடிய குருமார்கள் சொல்லி கொடுத்த சில விஷயங்களை மட்டுமே நாம் தெரிந்து கொண்டு அது மட்டும்தான் உண்மை என்று நம்பிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் ஏராளம் ஏராளம் ஏராளம். இந்த யுகம் பத்தாதுன்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கு ஐயனை ஐயப்பனை பற்றி பலாயிரம் கணக்கான மக்கள் பேசுகிறாங்க, அவ்வளோ பரவி இருக்கு. இருந்தாலும் இன்னும் தெரிஞ்சுக்க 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 புது புது விஷயங்கள் எவ்வளோ இருக்கு. ஆனால் எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, எந்த விஷயம் செய்தாலும் அதற்குண்டான தாத்பரியம் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும்.
அது தெரிஞ்சுதான் பண்ணணும்.
தெரிஞ்சுதான் பண்ணணும். ஏன் விளக்கேற்றணும் தெரிஞ்சு பண்ணாதான் சக்ஸஸ் ஆகும். அதோடைய பின்னாடி இருக்கக்கூடிய தாத்பரியம் இன்னைக்கு நிறைய பேர் ஒரு மன ரீதியாக நமக்கு சில விஷயங்கள் கஷ்டமாக கூட இருக்குது. ஐயப்பனுடைய ஹிஸ்ட்ரியை தப்பாக சொல்கிறாங்க நிறைய விஷயம். ஓகே, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, இதுவரையும் வெளியே யாரும் சொல்லிடாத தெரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இது வரைக்கும் யாரும் தெரிஞ்சிக்கவே இல்லை அந்த விஷயத்தை, அதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க எல்லாருமே ஒரு கோவிலில் இருமுடி கட்டுவாங்க. ஒவ்வொருத்தர் வீட்லேயும் போய் நம்ம கட்ட முடியாது. அதனால் எல்லாரும் ஒரு கோவில் அசம்பிள் ஆகும். அந்த கோவிலுக்கு இருமுடி கட்டு போகும்பொழுது வழி அந்த அந்த வீட்டிலிருந்து புறப்படும் பொழுது வீட்டின் வெளியே ஒரு கல்லை வைத்து அதுக்கு பொட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த கல் மேலே சூரத்தங்காய் உடைப்பாங்க. மிகப்பெரிய தவறு மேடம்,
ஓகே.
மிகப்பெரிய தவறு. இப்போதான் ஐயப்ப பக்தர்கள் எல்லாருக்கும் ஷாக்கான நியூஸாக இருக்கும். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? கிடையாது சார், உங்களுக்கு ஐயப்பனுடைய ஹிஸ்ட்ரி தெரியல சார், நீங்கள் சொல்கிறது தப்பு சார், நீங்கள் பேசுறது தப்பு சார். நிறைய பேர் கொந்தளிப்பீங்க, அவசரப்படாதீங்க. முதல்ல முழுசாக பாருங்கள் வீடியோவை. ஏன் அந்த கருங்கல்லை எடுக்கிற செங்கல்லை வைக்கலாமே, வேற எதனா ஒரு மெட்டீரியல் எடுத்துமே வச்சிருக்கலாமே. என் நம் முன்னோர்கள் ஏன் கருங்கல்லை எடுத்துன்னு போய் பொட்டு வச்சு வாசல்ல வச்சான்? தேங்காய் உடைக்கவா? தேங்காய் உடைக்கவா? மக்களே கிடையாது. அதுவும் அந்த கல் மேலே தேங்காய் உடை நானே உடச்சிக்கிறேங்க. நான் ஃபஸ்ட்டு வருஷம் போகும்போது எனக்கு என்ன தெரியும், நானும் பிறக்கும் போதே ஹாஸ்பிட்டல்லேருந்து பிறக்கும் போதே அப்படியே ஒரு ஞானத்தோடு பிறந்து அப்படியே பாம்பன் சுவாமி மாரி வார்டில் இருந்தவங்க எல்லாருக்கும் குணமாயிடுச்சா? நான் கிடையாது. நானும் மனிதன் தானே, எனக்கு நானும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறேன். எனக்கு இறைவன் ஏதோ நாலு விஷயத்தை பிச்சை போடுறாரு, அவ்வளோதான். நான் வாங்க தயாராக இருக்கிறேன், பிச்சை போடுறாரு, வேற ஒன்றும் கிடையாது. நானே எத்தனையோ வருஷம் கல்லில் உடச்சிக்கிறேன். அதனால் உடைத்தது தெரிந்த பிறகு நான் உடைத்தால் தான் நான் தவறு செய்கிறேன். எனக்கு தெரியாது. என் குருசாமி உடைக்க சொன்னார், பழைய குருசாமி, இப்போ ஒரு குருசாமிக்கிறார் லேட்டஸ்ட்டில், அவர் இல்லை, அவர் எனக்கு பதினைந்து வருட அனுபவம், நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுத்துருக்காரு. முன்னாடி பழைய காலத்தில் குருசாமிலாம் சொல்லுவாங்க, எட்டாவது படிக்கும் போது தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சபரிமலைக்கு போகிறோம். அப்போ உடைக்க சொன்னாங்க, உடச்சேன், தேங்காய் உருண்டு உடச்சி மறுபடியும் எடுத்து உடச்சேன். இப்போ நினச்சி ஃபீல் பண்ண, ஆனால் பாவி அதில் உடைக்கக்கூடாதுன்றதுக்காக இறைவன் உருட்டி விட்டுக்கிறாரு. அந்த ஞானம் கூட இல்லாமல் மறுபடியும் மறுபடியும் இடத்துல எடுத்து உடைக்கிறியாடானா. கருங்கல் என்பது சனி என்ற ஒரு கிரகம். கருப்பண்ண சுவாமி, காவல் தெய்வங்கள் எல்லாமே வந்து கருங்கல் தான். ஐயா நான் வீட்டை விட்டு ஒரு வாரம் பத்து நாள் போகிற மலைக்கு என் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற அனைவரையும் பாதுகாப்பாக நீ பார்த்துக்கோ, நீ தெய்வ சாட்சியாக இருந்து நீ நான் ரிட்டர்ன் வர வரைக்கும் என் குடும்பத்தை நீ பார்த்துக்க. சரிடா, நீ எப்போ கிளம்புற எப்போ வரேன்னு எனக்கு எப்படிடா தெரியும்? நான் இங்கே ஒரு காய் உடைக்கிறேன், அந்த சத்தம் உன் அதி தேவதைகளுக்கு கேட்கும். அந்த காய் உடைஞ்ச பிறகு நான் வீட்டை விட்டு போயிடுவேன். ரிட்டர்ன் வரும்போது அதே ஒரு காயை உடைப்பேன், அப்போ அந்த சத்தம் கேட்கும். அப்போ நான் திரும்பி வந்துட்டேன்னு நினச்சி நீ இங்கேருந்து புறப்படலாம், நான் என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன். எனக்கு இந்த ஒரு வாரம் ஐயனை காண போகிறதுனால ஐயனுக்கு காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய நீ எங்கள் குடும்பத்தையும் கொஞ்சம் காத்துக்கும் சொல்லி ஒரு ஐயப்பன் பக்தன் அந்த கருங்கல் எத்துனதை வச்சு அந்த தேங்காவை பக்கத்தில் உடைச்சி அந்த சத்தத்தை கேட்டு நீ கிளம்பக்கூடிய நேரம் வந்து விட்டது, நான் பார்த்து கொள்கிறேன், காவல் தெய்வம் வீட்டில் நின்று காக்குது. ரிட்டர்ன் வரும்போது ஒரு மணி ரெண்டு மணி மூணு மணி ஆனாலும் தேங்காய் வச்சுட்டு தான் உள்ளே வருவான் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறோம் எல்லாருமே. அது காரணம் நான் மறுபடியும் வந்துட்டேன், நீ கிளம்பி போகலான்னு நன்றி சொல்றதுக்கு தான் இந்த விஷயம்.
ஓகே. இப்ப அந்த கருங்கல்ல வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி அந்த குங்குமம் சாமி காக்கும் கடவுள், ம்.
கருப்பண்ண சாமி அவரு காக்கும் கடவுள், நம்ம குடும்பத்தை காக்குது. ஏன்னா அப்போல்லாம் மலைக்கு போகும்போது ஒரு வாரம் பத்து நாள் ஆகும் பஸ்ஸில் போவாங்க. இன்னைக்கு மாரி நேராக ஆளை கொச்சின் போய் ஏர்போர்ட்டு போயிட்டு போகல, க காரில் போயிட்டு ஒரே நாளில் ஒரே நாளில் வரல. அப்போது தன் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும். ஃபோன் கிடையாது, ஒரு வாரம் குடும்பத்தில் என்ன ஆச்சுன்னு தெரியாது. அதனால நான் கிளம்பும் போது என் குடும்பத்தை பார்த்துக்க இறைவா அப்படின்னு சொல்லி இறைவன் கிட்ட மன்றாடி கேட்கக்கூடிய முறை தான் மேடம் அது.
ஓகே. இப்ப அந்த கல்லுல வந்துட்டு பக்கத்துல உடைக்கணும்னு சொல்றீங்க, அதுக்கு மேல உடைக்க கூடாது.
கல்லை சாட்சியாக வைத்து, கல்லு மேலே உடைக்கிறது இல்லை, கல்லை சாட்சியாக வைத்து கீழே அடிக்கணும்.
அதுக்கு இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு தெய்வமா பாவிக்கலாமா? இல்ல
தெய்வம்தான்.
இல்ல இல்ல சந்தன பொட்டு குங்குமம்
தெய்வத்துக்கு என்ன பண்றோமோ எல்லாம் அதுக்கு பண்றோம். சில பேர்லாம் அந்த அதே ஒரே கல்லே பல வருஷமா வச்சுட்டு இருக்கவங்களாம் இருக்காங்க. ஒரே கல்லை பல வருஷமா வச்சுட்டு இருக்கவங்களாம் இருக்காங்க. வருஷமான அந்த கல்லை கழுவி அபிஷேகமே பண்ணி பொட்டு வச்சு வைப்பாங்க, மறுபடியும் எடுத்து வச்சுப்பாங்க. அது சாட்சாத் காவல் தெய்வம். இப்போ நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் வரலாம், இது தப்புன்னு சொல்லலாம், இந்த முறை தப்புன்னு சொல்லலாம், ஆயிரம் விஷயங்கள் பேசலாம் இந்த வீடியோ பார்த்துட்டு. ஆனால் இதை தப்புன்னு சொல்கிறவங்க கிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன், தேங்காய் உடைக்கிறதுக்கு தான் அந்த கல் அப்படின்னா எனக்கு சரியான விளக்கத்தை கொடுக்க வேண்டும். சரியான விளக்கத்தை நீங்கள் கொடுங்கள். நான் சொன்னது தப்புன்னா நான் ஏற்றுக்கிறேன். இல்லைங்க தேங்காய் தரையில் வச்சா உடையாது, அதனால கருங்கல்லுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ நீங்கள் எங்கெங்கெல்லாம் தேங்காய் உடைக்கிறீங்களோ எல்லா இடத்துலையும் கருங்கல்லை நீங்களே தூக்கின்னு வந்து வச்சு தான் உடைக்கணும். நீங்கள் வேறு எங்கேயும் ரோட்டில் உடைக்கக்கூடாது, தப்பு. எங்கேயுமே நீங்கள் ரோட்டில் உடைக்கக்கூடாது. நீங்கள் ஒரு விளக்கத்தை சொன்னால் நானும் அதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்கிறேன். இதில் எது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறதோ அது மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம பொது வெளியில் இருக்கும். இந்த ஒரு சின்ன தே இந்த ஒரு தேங்காய் உடைக்கிறதுக்கு நாங்கள் எவ்வளோ தூரம் விளக்கம் கேட்டு சுற்றி இருப்போம். சில பேர்லாம் ஏய் உடனே ஓட்டுற தேவையில்லாத பேச திமிரு பிடிச்சவன் அப்படின்னு நம்மள சொல்லுவாங்க. நம்ம எதனா கேள்வி கேட்டு அவங்களுக்கு தெரியலன்னா அது திமிரு பிடிச்சது பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆட்கள் அப்படி தான். ஏன்னா அவனுக்கு தெரியாது, கோவம் வந்துடும், ஈகோ டச் ஆகிடும். சின்ன சின்ன விஷயத்தை கூட கற்றுக்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்குன்னு எனக்கு தான் தெரியும் மக்களே. நான் சார் இவ்வளோ லேட்டாக சொல்லிட்டீங்களே, மார்கழி மாதமே இந்த சார் ஐப்பசி மாதமே இந்த வீடியோ போட்டிருந்தா நாங்கள் நிறைய பேர் sabarimalai க்கு போகிறதுக்கு முன்னாடி இதை செஞ்சுருப்போமே அப்படின்னா, எப்பொழுது எந்த விஷயம் உங்கள் காதுக்கு வரணும்னு விதிக்கப்பட்டிருக்கோ, எப்பொழுது நான் பேசணும்னு விதிக்கப்பட்டிருக்கோ அப்பொழுது தான் அது நடக்கும். எல்லாமே நம்ம பிளான் பண்ணுறது நடக்காது. நான் கூட தான் பிளான் பண்ணேன் ஈஷா மாரி ஆயிடலான்னு, ஆயிட முடியுமா? இல்லை இல்லை இல்லை, ஈஷா மாரினா பொருளாதாரத்தில் இல்லை, அந்த தேஜஸில் சொல்கிறேன். மக்கள் தப்பாக புரிஞ்சிக்கக்கூடாது. அதுக்குன்னு நான் வந்து தார் காரில் போவேன், டூ வீலரில் பறந்துன்னு போவேன் சொல்லுவேன்.
நமக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு.
நம்மளுக்குன்னு ஒரு ஆ நம்மளுக்கு ஒரு மினி ஈஷா.
அதனால் இந்த கருங்கல்லில் தேங்காய் உடைப்பது சரி என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த கோயிலில் தேங்காய் உடைச்சாலும் அங்கே கருங்கல்லை தூக்கின்னு வந்து வச்சு தான் நீங்கள் தேங்காய் உடைக்கணும். மக்களே நல்லா புரிஞ்சுக்கங்க. நான் ஒரு ஒரு தகவலை சொல்கிறேன்னா அதில் பலாயிரம் விஷயத்தை யோசித்து தான் நான் ஒரு விஷயத்த சொல்லுவேன். எடுத்தோம் கவுத்தோம் ஏதோ ஒன்று பேச மாட்டேன். ஏன்னா இதெல்லாம் பல வருஷம் டாக்குமெண்ட்ரியாக இருக்க போகுது. நாளைக்கு என் பையன் இதை கேட்பான், அவன் என்ன கொஸ்டின் பண்ணுவான், நான் ஒரு விஷயத்தை தவறாக பதிவிட்டேன்னா அதுக்கு பலாயிரம் பேர்கிட்ட நான் பதில் சொல்லணும். இதெல்லாம் தேவையில்லாத வேலை பாருங்க. அதனால் கருங்கல்லில் தேங்காய் கல் மேலே அடித்தா இறைவன் மேலே அடிக்கிறதுக்கு சமம். கீழே அடிங்க, ரோட்டில் அடிங்க, உடையும். சார் மண்ணு தரையாகுது, இதெல்லாம் ஃபோன் பண்ணி தயவு செஞ்சு உங்கள் திருப்பாதங்களை சார் மண்ணு தரையாகலாம் கேட்காதீங்க. உங்கள் கொஸ்டின்லாம் சில கேள்விகளுக்கு எங்களுக்கே ஆன்சர் சொல்ல தெரியல நீங்கள் கேட்குறதுக்கு. அதனால் கல் தான் இறைவன், உங்களை காக்கும் கடவுள் அவர். சனி பகவான், காவல் தெய்வம் கருப்பண்ணசாமி, முனீஸ்வரன். நீங்கள் என்ன காவல் தெய்வம்னு நினைக்கிறீங்க, அந்த தெய்வத்தை சாட்சியாக முன்னாடி வீட்டில் நிப்பாட்டிட்டு நான் போயிட்டு வரேன்ட்டு அந்த அடிக்கிற தேங்காயில் காலை சத்தம் கேட்டான், கிளம்பிட்டான் பக்தன். மறுபடியும் தேங்காய் உடைக்கும் போது ஆ வந்துட்டான் பக்தன். இதுதான் விஷயம்.
சார் இப்போ நீங்க சொல்லிட்டீங்க, இப்போ லேட்டா தான் இந்த வீடியோ வந்து எப்போ
இல்லை லேட்டாக போட்டதற்கு உண்டான முழுமையான காரணம், நான் இந்த விஷயத்தை எவ்வளோ வாட்டி சொல்லலாம் சொல்லலாம்னு நினச்சிட்டேன். அவங்க வந்து என்னை இன்டர்வியூ எடுக்கல, லேட் ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் சேனலில் கேட்டுங்க. இந்த விஷயத்தை கட் பண்ணுறவங்க மக்களே.
இல்ல இல்ல சார், இல்ல அப்படியே போட்டுருவோம் சார், மன்னிச்சிடுங்க சார். அதுக்கு என்னன்னா சார், இப்போ நீங்க சொன்னீங்க, இப்போ லேட்டா பாக்குறவங்களுக்கு இது தேங்காய் வந்து இதுக்கு முன்னால கல்லுல வந்து உடைச்சவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணி சரிப்படுத்தலாமா, சாரின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேட்க.
இல்லை இல்லை மக்களே நிச்சயமாக இதுக்கு முன்னாடி இல்லை மக்கள் மக்கள் எல்லாம் இந்த வீடியோ பார்க்குற அனைத்து மக்கள் ஐயப்பமார்கள்கிட்டையும் நான் நிச்சயமாக மனமார்ந்த ஒரு மனம் உருகி மனம் இறங்கி ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா அதை நான் ஐப்பசி மாதமே பேசணும்னு நினச்ச ஒரு விஷயம். என்னுடைய வேலையின்மை, வேலை டைட்டு, ரெண்டாவது என்ன தான் வேலை டைட்டாக இருந்தாலும் இது ரொம்ப முக்கியமான விஷயம், இம்பார்ட்டண்ட்டான விஷயம், நான் பண்ணியிருக்கணும். ஆனால் என்னோடய உடல்நிலை ஒரு பதினஞ்சு நாளாக என்னால் பேச முடியாமல், எனக்கு கூட இருக்க சர்க்கிள்ஸுக்கு தெரியும், ரொம்ப எனக்கு அந்த மாதிரி ஆனதே கிடையாது. பயங்கர த்ரோட் பெயின் ஆகி என்னால் அது ஒரு பதினஞ்சு நாள் போயிடுச்சு. அப்புறம் என்னுடைய சூழல் கொஞ்சம் பண்ண முடியாமல் போனதுனால லேட்டாக பதிவிட்டதுக்கு மன்னிக்கணும். என்னுடைய கடமையை நான் வந்து எப்பவுமே கரெக்டாக தான் செய்யணும்னு நினைப்பேன். இந்த வாட்டி ரொம்ப மிஸ் ஆகி டிலே ஆகிடுச்சு. ஆனால் அடுத்த வருஷம் அப்படி ஆகாது. அடுத்த வருஷம் புதிய தகவல்கள் கண்டிப்பாக நான் ஐப்பசி மாதமே பதிவு பண்ணிவிடுவேன். இந்த வருஷம் பண்ணணும்னு நினச்சேன், அது என்னால் இவ்வளோ லேட்டாக பண்ணதுக்கு ஒரு சாரி. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் கருங்கல் மேலே அடிச்சிட்டேனே சார், நானும் தான் சொல்கிறேன், நானும் அதில் உடச்சிருக்கேன் சார், அடிச்சிட்டேனே சார், உடச்சிட்டேனே சார், என்ன சார் பண்ணுறது? இதுக்கு எதுக்கும் எப்பொழுது ஒரு மனிதன் தான் செய்த தவறை உணர்ந்துட்டானோ, அதை தப்புன்னு அவன் ஆத்மார்த்தமாக ஏற்றுக்கிட்டானோ, அப்போவே அவனுக்கு அது நிவர்த்தி ஆயிடுச்சு. அந்த தப்புக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணுறான் பாரு, அது எப்படி தப்பாகும் கல்லுல அடிச்சா? அப்போ வருஷம் வருஷம் அடிச்சிங்கிறாங்க அவங்கள தப்பா? இது வந்துட்டார் பெருசாக சொல்கிறதுக்குன்னு ஒருத்தவங்க இருப்பீங்களே, உங்களுக்கு மட்டும்தான் ரிஸ்க்கு, மற்றவங்க யாரும் பயப்பட வேண்டாம். ஆத்மார்த்தமாக நீங்கள் வந்து செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு விட்டுட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டு இதுக்கப்புறம் நீங்கள் நாலு பேருக்கு சொல்லி புரிய வைங்க.